Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் வரலட்சுமி பூஜைக்கான தேவையான சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கலசத்துக்கு நூல் எப்படி சுற்றுறதுன்னு பார்க்கலாம். கலசத்துக்கு சொம்பு பார்த்திங்கன்னா நான் வெள்ளியில் வந்து எடுத்திருக்கேன். செப்பில் இருக்கலாம், அதில் ஏன்னா வந்து பித்தளையிலையும் இருக்கலாம். எவர் சில்வர் மட்டும் இருக்கக்கூடாது. கலச நூலுன்ட்டு கடையில் கேட்டால் இதை போல் வந்து கிடைக்கும். இது ரெண்டு விதமாக இருக்கும். இதை போலையும் இருக்கும், இல்லை இந்த போல் மொத்தமாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி இந்த நூல் வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு செஞ்சு காட்டுறேன். இப்போ கலச சொம்பில் நூல் கட்டுறதுக்கு முன்னால் இந்த சொம்பில் வந்து கொஞ்சமாக வந்து ஈரம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நூல் கட்டினா கொஞ்சம் ஸ்டிப்பாக நிற்கும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு நூலே வந்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணியில் வந்து நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டினோம்னா வந்து அது வந்து ஸ்டிப்பாக நிற்கும், வழுக்கிட்டு வராது. அதனால் வந்து கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு கலசத்தில் நூல் கட்டாமே வந்துட்டு வச்சிடுவாங்க, ஏன்னா கட்ட தெரியாதுன்றதுனால. இதை போல் நீங்கள் கட்டி பாருங்கள், ரொம்ப ஈஸியான இதுதான் இது. இப்போ இது நல்லா நூலை வந்து கொஞ்சமாக ஈரம் பண்ணிவிட்டு சொம்போட கழுத்தில் வந்துட்டு ஒரு 2-3 சுற்று சுற்றிட்டு ஒரு பூ கட்டுற போல் ஒரு நாட் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வந்து டைட் ஆகிடும். இதுக்கப்புறம் வந்து நமக்கு சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு அடியில் போயிட்டு அப்படியே வந்து கிராஸாக வந்துட்டு இந்த சொம்போட கழுத்துக்கிட்ட வந்துட்டு மறுபடியும் அடுத்த லைன் வந்து போகணும். இந்த சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் கொஞ்சம் கிராஸாக வந்து வரும். அது கடைசியில் பார்க்கக்குள்ள பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த ஒவ்வொரு சுற்றுக்கும் நடுவில் இருக்கிற கேப் வந்து கரெக்டாக ஈக்குவலாக இருக்கிற போல் பார்த்துக்கினா போதும், பார்க்க அழகாக வந்து இருக்கும். இதே போலவே வந்து சொம்பு ஃபுல்லாக வந்துட்டு சுற்றலாம். நூல் சுற்றிட்டு வரக்குள்ளே அப்பப்போ வந்து அந்த நூலை வந்து நம்ம தண்ணியில் நனைச்சிக்கலாம். இந்த நூல் வந்து நல்லா மொத்தமாக இருக்கிறதுனால சீக்கிரமே வந்துட்டு சொம்பு ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடும். அந்த மெலிசான நூல் வந்து சுற்றக்குள்ளே நமக்கு நிறைய நூல் வந்துட்டு நிறைய தடவை வந்து சுற்றுற போல் இருக்கும். எனக்கு இது அடிக்கடி வந்து பூஜைக்கு நான் செய்கிறதுனால எனக்கு இது நல்லாவே ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. நூலில் வந்து தண்ணி போடாமல் கூட எனக்கு வந்து ஈஸியாக வந்து சுற்ற வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ரவுண்டு வந்து வருது, ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடுச்சு. அதுக்கு மேலேயே வந்து இப்போ நமக்கு கிராஸாக வந்துட்டு அப்படியே வரும். அப்போ பார்த்திங்கன்னா இது வந்து பார்க்குறதுக்கு வந்து இந்த டைமண்ட் ஷேப் வந்து இந்த இடத்துல வரும். இப்போ இதை போல் ஃபுல்லாக வந்து முடிக்கலாம். ஏற்கனவே சுற்றின நூலுக்கு மேலே நம்ம இதை சுற்றுறதுனால இந்த போல் வந்து டைமண்ட் ஷேப்பில் வந்து இருக்கும். இப்போ இது ஃபுல்லாக எப்படி முடிஞ்சுதுன்னு தெரிஞ்சுதுன்னா ஃபுல்லாக வந்து நமக்கு டைமண்ட் ஷேப்பில் வந்துடும். அடியில் பார்த்தீங்கன்னா இதை போல் ஒரு சர்க்கிள் வந்து வரும். இப்போ வந்து நம்ம இதை வந்து 2-3 சுற்று சுற்றிட்டு மறுபடியும் பூ கட்டுற போல் ஒரு நாட் வந்து போட்டுடலாம். 2-3 நாட் போட்டால் வந்து நல்லா வந்து டைட்டாக இருக்கும், பிரியாது.
இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. புதுசாக ட்ரை பண்ணுறவங்க இதை போல் தண்ணி தொட்டுட்டு சுற்றி பாருங்கள், ஈஸியாக வந்து வரும். இப்போ இந்த கலச சொம்பில் பார்த்திங்கன்னா 5 இடத்துல வந்து நம்ம பொட்டு வந்து வைக்கணும். சந்தனம் இல்லை மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கணும். அது நம்ம varalakshmi pooja அன்றைக்கி நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து வரலட்சுமி பூஜைக்காக இப்போ சொம்பு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பஞ்சகவ்யம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பூஜை சாமான் இருக்கிற கடைங்களையும் வந்து கிடைக்கும். varalakshmi pooja அன்னைக்கு முதல் நாள் வந்துட்டு நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு பசுமாட்டு கோமியம் வந்து வீட்டுக்கு ஃபுல்லாக வந்து தெளித்தா வீடு வந்து ஃபுல்லாக வந்து சுத்தமாகும். எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே ஈஸியாக வந்து கோமியம் வந்து கிடைக்கும். சில இடத்துல வந்து கிடைக்காது. அதனால் வந்து இதை போல் கடையில் வந்து இதை போல் வாங்கி வச்சுட்டு இதை வந்து தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டதுக்கப்புறமா இதை வந்து தெளித்து விட்டுடுங்க. வீடு வந்து சுத்தமாகும். அடுத்தது வந்து வரலட்சுமி பூஜைக்காக வந்து நான் லக்ஷ்மி சிலை வந்துட்டு அபிஷேகம் வந்து பண்ணுவேன். அதுக்காக வந்து கொஞ்சமாக வந்து rose water வந்துட்டு ரெடி பண்ணிக்கிறேன். இந்த ரோஸ் வாட்டரே வந்துட்டு நான் வந்து சாமிக்கு விளக்குக்கெலாம் வந்து பொட்டு வைக்கக்குள்ளே வந்துட்டு இதை வந்து யூஸ் பண்ணிக்குவேன். தண்ணி நல்லா கொதித்ததும் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸோட இதழை வந்து அதில் போட்டு நல்லா டிப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா அதோட எசன்ஸ்லாம் வந்து அந்த தண்ணியில் வந்து இறங்கிடும். இது ஆறுனதும் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு rose water ரெடி ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து விளக்குக்கு சாமி ஃபோட்டோக்கெல்லாம் பொட்டு வைக்கிறதுக்காக நம்ம ஒரு பொடி வந்து ரெடி பண்ணலாம். இதுக்கு கொஞ்சமாக வெட்டி வேர் எடுத்திருக்கேன், கொஞ்சம் வந்து பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன், ஜவ்வாது எடுத்திருக்கேன், கொஞ்சம் கிராம்பு எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். இது வந்து சந்தனப்பொடி. இது வந்து நல்லா வாசனையாக இருக்கிற சந்தனப்பொடி. இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து பொடி பண்ணிக்கலாம். கிராம்பு, பெருஞ்சீரகம், வெட்டி வேறு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், இது 4 மட்டும் போட்டுட்டு நல்லா மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து வெட்டி வேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அரைக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் வந்து நம்ம அதை வந்து ஜலிச்சிட்டு தான் வந்துட்டு மறுபடி மறுபடியும் வந்துட்டு அரைக்கணும். இப்போ வந்து இதை நான் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து வெட்டி வேர் மட்டும் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் போட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ ஜலிச்சுட்டு வந்ததில் இது வந்து கொஞ்சம் திப்பியாக இருக்குது. இது வந்து நம்ம சாம்பிராணி புகையில் போட்டுக்கலாம். இப்போ இந்த பவுடரில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஜவ்வாது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சந்தனம், மஞ்சள் இது ரெண்டும் வந்து சேர்த்துக்கலாம். இதில் போட்டு அரைச்சிருக்கிற எல்லா பொருளுமே வந்து நம்மளுக்கு நல்லா வாசனை கொடுக்கக்கூடியது தான். பூஜை ரூமில் இருக்கிற சாமி ஃபோட்டோக்கெல்லாம் வந்து இதில் வந்து நம்ம பொட்டு வச்சு வைக்கலாம். விளக்குக்கெல்லாம் வந்து நம்ம இதில் வந்து பொட்டு வைக்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா பூஜை ரூமே வந்து நமக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், நல்ல வைப்ரேஷனாகவும் இருக்கும். ஜவ்வாது வாசனையும் பச்சை கற்பூரம் வாசனையும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மஞ்சத்தூள் இதில் நம்ம ஆட் பண்ணுறதுனால மஞ்சள் கலரில் தான் வந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பொடியை வந்துட்டு நான் பன்னீர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன்ல, அதில் வந்துட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து விளக்குக்கெலாம் வந்து பொட்டு வைக்க போகிறேன். அதுக்கு மேலே வந்து குங்குமம் பொட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ விளக்குக்கெல்லாம் வந்து நான் இதில் வந்து பொட்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்துட்டு இதில் வந்து பொட்டு வைக்கலாம். சாமி ஃபோட்டோலாம் வந்து நேற்று வந்து தொடச்சி வச்சாச்சு. இப்போ வந்து இந்த பொடியை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம பொட்டு வந்து வைக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜை பாடல்கள். இது இந்த புக்கை யூஸ் பண்ணி தான் நான் வந்துட்டு பூஜை வந்து பண்ணுவேன். இதில் வந்து varalakshmi pooja வந்து எப்படி செய்யணும் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கோம். விநாயகர் பூஜை, லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி அஷ்டோத்தரம் அதெல்லாமே வந்துட்டு இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து வரலட்சுமி பூஜைக்கான கதை வந்துட்டு இருக்குது. இந்த கதையை வந்துட்டு அன்றைக்கி நம்ம வந்து படிக்கணும். படிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறவங்க அந்த கதையை வந்து கேட்டால் வந்து ரொம்ப நல்லது. அதை கேட்டுட்டு அவங்களும் வந்து அதை போல் அந்த பூஜை வந்து செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதனால் அந்த வரலட்சுமி விரத கதை வந்துட்டு அன்றைக்கி படிக்கணும். அந்த கதையும் வந்து இந்த புக்லேயே வந்துட்டு இருக்குது. இது எதுவுமே இல்லைனாலும் வந்து ஓம் மகாலட்சுமியை போற்றின்னு சொல்லிட்டு 108 தடவை வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம பூஜை பண்ணாலும் ஓகே தான். இந்த புக்லேயும் வந்து சில லக்ஷ்மியோட பாடல்லாம் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கனகதாரா சோஸ்திரம் வந்துட்டு நான் படிப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து புதுசாக varalakshmi pooja செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.